அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பும் அருளும் நிறைந்த அல்லாஹுவின் அருளால் இதயங்கள் அமைதியை தேடும் சுவனத்தின் கதவுகள் திறக்கப்படும் புனித ரமதானை முன்னிட்டு மடவள மர்கசுல் இஸ்லாஹுவின் ரமதான் பரிசு போட்டிகள் முஸாபகதுல் இஸ்லாஹ். இப்போட்டியானது அல் குர்ஆனை ஓதுவது மட்டுமன்றி அதன் பொருள்களை உணர்ந்து விளங்கி வாழ்வை செம்மையாக்க ஒரு அரிய வாய்ப்பை உங்களுக்கு வழங்குகிறது. அமலையும் அறிவையும் இணைக்கும் முகமாக அல் குர்ஆனின் முதல் பத்து ஜுசூக்களின் தப்சீர் நூல்கள் மற்றும் தப்சீர் வீடியோக்களிலிருந்து நாள்தோறும் ஓர் எளிய கேள்வி கேட்கப்படும். உங்கள் அறிவை அல் குர்ஆனோடு இணைப்பதற்கான ஊக்க மருந்தாக ஐம்பதாயிரம் முதல் ஐந்தாயிரம் வரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐந்து லட்சம் ரூபாய் மொத்த பரிசு தொகையுடன் உங்களுக்கு ஊக்கமளிக்கும் அழகிய அங்கீகாரம். தவறவிடாதீர்கள். மூன்று வருடங்கள் தொடர்ந்து பங்கேற்பவராக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொண்டால் அல் குர்ஆனின் முப்பது ஜுசூக்களினதும் சுருக்கமான விரிவுரையை முழுமையாக விளங்கும் பாக்கியம் பெறலாம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இது வெறும் போட்டி மட்டுமல்ல, இதயங்களை சீர்படுத்தும் ஒரு சுவன பயணமுமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி பதினைந்துக்கு முன்னர் உங்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். பிப்ரவரி பதினெட்டாம் திகதி ஆரம்பமாகி மார்ச் மாதம் ஒன்பதாம் திகதியுடன் நிறைவடையும் வெறும் இருபது தினங்களுக்கான முயற்சிகள் மட்டுமே. நீங்கள் பதினைந்து வயதுக்கு மேற்பட்ட தமிழ் மொழி அறிந்தவராயின் உலகின் எந்த மூலையிலிருந்தும் இந்த நல்ல வாய்ப்பில் பங்கேற்கலாம். திரையில் தெரியும் கியூ ஆர் கோடினை ஸ்கேன் செய்து கூகுள் படிவத்தை பூரணப்படுத்தி இதன் இறுதியில் காணப்படும் லிங்க் மூலம் போட்டிக்கான உத்தியோகபூர்வ வாட்ஸ்அப் சேனலில் இணைந்து பதிவை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். ரமதானில் அல் குர்ஆன் உங்கள் இதயங்களுடன் பேசட்டும், அறிவு அமலாக மாறட்டும், அல்லாஹுவின் திருப்தி மறுமை வெற்றிக்கு பரிசாகட்டும். மடவளை மர்கசுல் இஸ்லாஹ்வின் ரமதான் பரிசு போட்டி முஸாபகதுல் இஸ்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அறிவால் வளர்ந்து ஈமானால் உயர்வோம். மேலதிக தொடர்புகளுக்கு சைபர் சைபர் ஒன்பது நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஆறு எட்டு ஒன்று இரண்டு ஒன்று ஐந்து.
الحياة بنور هدى، جمال الوجود بذكر الإله.